12 அடி உயரத்துல ஞான குருவாக காட்சி தந்துகிட்டு இருக்க dhakshinamurthi சிலை அமைந்திருக்க ஒரு கோவிலை தாங்க நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்கு, இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நான் எங்க போக போறோம் அப்படின்னா, villupuram மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் பையூர் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு தாங்க போக போறேன். ஸோ இந்த ஊர்ல தான் குரு பகவான் கோவில் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 12 அடி உயரத்துல பிரம்மாண்டமான குரு பகவான் சிலை இந்த கிராமத்துல இருக்க கோவில தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா thiruvennainallurல இருந்து திருக்கோவிலூர் போகிற வழிங்க இது. ஸோ thiruvennainallurல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம திருஇடையாறு அப்படின்ற ஊருக்கு முன்னாடி இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். இந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தாங்க அந்த பையூர் கிராமத்துக்கு போகிற ஒரு சின்ன ஒரு சாலை இருக்கும். இந்த மெயின் ரோட்லேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அந்த பையூர் கிராமம் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் போகிற அந்த ரோட்லேயே உங்களுக்கு அந்த இடத்துல போர்டு வச்சுருப்பாங்க, இந்த கோவிலுக்கு போகும் வழி அப்படின்னு. இந்த கோவிலுக்கு நீங்கள் திருக்கோவிலூர் வந்துட்டு வரலாம், thiruvennainallur அங்கே வந்துட்டும் நீங்கள் இந்த ஊருக்கு வரலாம். நம்ம ஏற்கனவே திருஇடையாறு பற்றின ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவில் இந்த இடத்துக்கு எப்படி வரலாம் அப்படின்றத பற்றின முழு தகவல் நம்ம வந்து சொல்லியிருப்போம். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. திருவிடையாறு கோவிலுக்கு போயிட்டு திரும்பி நம்ம thiruvennainallur போகும் வழியில தாங்க நம்ம இந்த இடத்த பார்த்தோம். சரி, இங்கேயும் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பையூர் நோக்கி போய்கிட்டு இருக்கேன். ஸோ போகிற வழி எல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகான கிராமம். வயல்வெளிக்குள்ளே தான் சாலை போகுது. ஒரு 2-3 கிலோமீட்டர் இதே மாதிரி தான் அந்த ரோடு இருக்குங்க. போகிற வழி எல்லாமே சைடில் பார்த்தீங்கன்னா மயில்லாம் நிறைய மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது அந்த சாலை போகும் வழியெல்லாம். ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வந்து தான் ஒரு கிராமம் வருங்க. அதை தாண்டி அப்படி நேராக போக வேண்டியது தான். போகிற வழி எல்லாமே போர்டு வச்சுருப்பாங்க அந்த கோவிலுக்கு போகும் வழி அப்படின்னு. ஸோ நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்தில் இந்த தென்பெண்ணை ஆறு இருக்கும். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த தென்பெண்ணை ஆறுன்றது ஒரு இந்த இடத்துல பாயிற ஒரு முக்கியமான நதி. இதை வந்துட்டோம் பாருங்க, இதுதான் அந்த தென்பெண்ணை ஆற்று பாலம். இந்த பாலத்தை இறங்குனது தான் நமக்கு அந்த பையூர் கிராமம் வரும். இப்போ நான் போகிற டைம் பார்த்தீங்கன்னா மாலை ஒரு 5 மணி ஆயிடுச்சுங்க. அந்த பையூர் ஊருக்குள்ளே வந்துட்டோம். ஊருக்குள்ளே வந்ததுமே அந்த கார்னரில் எடுத்து பாருங்க, இதுதாங்க அந்த கோவில். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், பெரிய கோபுரம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. ஒரு தனிப்பட்ட நபரால் அந்த கோவில் கட்டி இப்போ பராமரிக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்குங்க. வாங்க அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம். கோவில் உள்ளே வந்ததுமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இடது பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. இந்த கோவிலில் குரு dhakshinamurthi ரொம்ப உயர்ந்த தோற்றத்தில் அமர்ந்த நிலையில இங்கே வந்து காட்சி தராருங்க. இந்த சிலையானது மாமல்லபுர சிற்பக்கலை வல்லுநர்களால் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 12 அடி உயரமுள்ள இந்த dhakshinamurthi சிலை ஒரு ஞான குருவாக இங்க வந்து காட்சி தந்துகிட்டு இருக்கு பக்தர்களுக்கு. அதே போல இங்க 27 நட்சத்திரங்களை குறிப்பிடும் வகையில இந்த ஆலயத்தினுடைய கருவறை, அதாவது கீழே தரையில இருந்து உச்சில இருக்க அந்த கலசம் வரைக்கும் 27 அடியில அமைந்திருக்கிறது. இங்க ஒரு சிறப்பு அமைஞ்சிருக்கு. 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில இந்த அமைப்பு இருக்கு.
திருக்கோவிலூர்ல இருக்க வீரட்டேஸ்வரர், உலகளந்த பெருமாள் அந்த கோவில்களுக்கு கிழக்கிலையும், நம்ம சுந்தரரால் பாடல் பெற்ற தலமான thiruvennainallur கிருபாபுரீஸ்வரர் கோவிலுக்கு வடமேற்கிலும் இந்த கோவில் அமைந்திருக்கிறதுனால இது வந்து ஒரு பரிகார தலமா இங்க பார்க்கப்படுதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்தா குழந்தை இல்லாம இருக்கிறது, அதுக்கப்புறம் திருமணம் தள்ளி போகுதல், அப்புறம் வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இங்க வந்தா அதற்கான தடைகள் நீங்கி அந்த காரியங்கள்லாம் நிறைவேறும் அப்படின்றது இங்க வர பக்தர்களுடைய நம்பிக்கையா இருக்குங்க. அதே போல இந்த குரு தட்சிணாமூர்த்திக்கு பக்தர்கள் தங்களுடைய கைகளால பாலாபிஷேகம் செய்யலாம் அப்படின்றது இங்க ஒரு சிறப்பா இருக்கு. guru peyarchi மற்றும் குரு பகவானுக்கு உகந்த நாட்கள்ல இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பு அபிஷேகம், சிறப்பு பூஜைகள்லாம் இங்க வந்து நடக்கும். ஸோ நிறைய பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. நீங்க திருக்கோவிலூர் இல்ல thiruvennainallur இந்த பகுதிகளுக்கு வந்தீங்க அப்படின்னா பக்கத்துல தான் இந்த paiyur guru பகவான் கோவில். ஸோ முடிஞ்சா இந்த இடத்தையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே இந்த கோவிலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல இந்த இடம் எப்படி இருந்தது அப்படின்றத பற்றின உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.